வாழ்க வளமுடன். வெயிலை கண்டா எப்படி இருக்கும் நமக்கு? சொல்லவே முடியாது. கொஞ்சம் அந்த வெயில் இருக்கும்போது காத்தடிச்சதுன்னா எவ்வளோ ஒரு சுகமா இருக்கும் பார்த்துருப்போமா? இந்த லேசா காற்று அந்த மரத்துலேருந்து அசையும் பொழுது லேசா காத்தடிக்கும் இல்லையா? அதுவே வந்து ஒரு விதமான சுகம் கொடுக்கும். என்னதான் ஆக்சுவலாக வந்து அந்த வெயில் நேரத்துல ஆகுது, உடம்புக்கும் அந்த வெயிலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். உடம்போட இருந்தாலும் அந்த வெயில் காலங்களில் மனசுக்கு ரொம்ப ஒரு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு. வெயிலுக்கும் மனக்கும் சம்மர் மைண்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சம்மர் மைண்டுங்கிறது வித்தியாசமான ஒரு மைண்ட். நம்ம எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி நேரத்தில் நம்மளுடைய மைண்ட் பார்த்தோம்னா ரொம்ப வித்தியாசமாக வேலை செய்யும். அதுவும் ஏன் வந்து அது நடக்குதுங்கிறத பார்த்தோம்னா எப்படி அதை மேனேஜ் பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த ஒரு விஷயத்தை தான் நாம் வந்து பார்க்க போகிறோம். எப்படி நம்ம வந்து ஒர்க் செய்கிற இடத்துல நம்ம சம்மர் டைமில் என்ன நடக்குது, எப்படி நம்ம அதை ஹேண்டில் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு சம்மருங்கிற ஒரு விஷயமும் சாதாரணமான விஷயமா இருக்கும். ஃபிசிக்கலாக இருந்தாலும் சேலஞ்ச் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம சரி செய்யறதுக்கு சில விஷயங்கள் வேணும். மென்டல் ரீதியாக இருக்கு பாருங்க, மைண்ட் ரீதியாக வந்து நிறைய விஷயங்களை நாம் மாற்றிக்க முடியும். அந்த விஷயத்த இப்போ கொஞ்ச நேரம் நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்குவோம். பொதுவாக வந்து எல்லா இடங்கள்லையும் எந்த ஊர்லேயும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா யோசிச்சு பாருங்க, எந்த சீசன்ல மக்கள் வெளியில கூட்டம் கூட்டமாக போயிட்டே இருப்பாங்க? சம்மர் சீசன்ல தான் வந்து என்னதான் உடம்பு முடியலனாலும் ஒரு மாதிரி இருக்கு வெளியில அப்படின்னு சொன்னா கூட சம்மர் சீசன்ல தான் அதிகமாக மக்கள் வெளியில போறத நம்ம பார்க்கலாம். என்ன காரணமாக இருக்குங்கிறத நம்ம பார்த்தோம்னு சொன்னோம்னா வந்து நமக்கு சம்மர்ல வந்து ஈஸியாக இருக்கும் வெளியில போகிறதுக்கு. மழை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மழையில வந்து போக முடியுமா நம்மளால? கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் அது. ஈவன் வந்து அந்த வெதர் மாற ஒரு காரணத்தினாலேயே வெளியில போயிட்டு வர சில ப்ரோக்ராம்ஸ் கேன்சல் ஆகும். சில இடங்களில் பார்த்தோம்னா ரோடு வசதி இல்லாமல் போகும். ஏன் ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். சம்மரில் பார்த்தோம்னா எந்த ஒன்றும் இருக்காது, ஜாலியாக எங்கே வேணாலும் போய் சுற்றிட்டு வரத்துக்குங்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி சம்மரில் என்னதான் நடக்குது? அப்போ ஜியாகிராஃபிக்கலாக என்ன நடக்குது, அதாவது நம்மளுடைய சுற்று வட்டாரத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம நல்லாவே தெரியும். அப்படியே கொஞ்ச நேரம் கண்ணை மூடி நம்ம யோசிச்சு பார்ப்போம். வெயில் காலங்கிறது பிரைட்டாக இருக்கக்கூடியது, நாள் நீண்டு இருக்கும்.
அந்த சூரியனுடைய இதுங்கிறது வந்து அதோடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒன்று தான் சம்மர். அதாவது இந்த பூமி வந்து சூரியனை பார்த்த மாதிரி டில்ட் ஆகி வந்துடுறது. அப்போ வந்து சூரியனுடைய தாக்கம் வந்து பூமி மேலே அதிகமாக இருக்கக்கூடியது. அந்த மாதிரி அதிகமாக இருக்கக்கூடியதுனால என்ன நடக்குது, என்ன ஆகுது? ஒவ்வொரு பூக்களும் பூக்க ஆரம்பிக்கிறதெல்லாம் பார்த்தோம்னா அந்த சம்மர் சீசன்ல தான் ஃபுல்லாக தன்னுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாம் ஆகி அங்கங்கே பாருங்க கலர்ஃபுல்லாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் அப்படியே வந்து ஒரு அழகாக கலர் கலராக வந்து அந்த லேண்ட்ஸ்கேப்புன்னு சொல்லுவோம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்கும் அது. வெளியில அந்த கலர் கலராக அழகு இருக்கும் பொழுதும் வெயில் அதிகமாக கொடுக்கக்கூடியவர் யாரு? சூரியன். அந்த சூரியனுடைய அந்த சன்ரைஸ் இருக்கு பாருங்க, சூரிய உதயமாகிறதும் சூரியன் வந்து அஸ்தமனம் ஆகிறது, சன்ரைஸ் சன்செட் இதெல்லாம் எவ்வளோ அழகாக பார்க்க முடியும் பாருங்க. சம்மர் சீசன்ல அவ்வளோ அழகாக கிடைக்கும். அத்தனையும் அவ்வளவு இதுவாக ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்க முடியும். அந்த சம்மர் சீசன்ல என்ன இருக்கும்? பொதுவாக வந்து நம்மளுடைய சரௌண்டிங்ஸ் பார்த்தோம்னா வந்து சூடாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று ஆகிறது என்னன்னா வந்து பிசு பிசுன்னு இருக்கும். அந்த ஹியூமிடாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மாதிரி ஒரு பிசு பிசுப்பு தன்மையோட இருந்துட்டு இருக்கும். இது ரெண்டும் வந்து எதனால ஆகுது? சூரியனுடைய தாக்கம். அப்ப இந்த பிசுபிசுப்பு தன்மையெல்லாம் உடலுக்குள்ளாக வர்றது வெளியில இருக்கக்கூடிய வறட்சி தான். அந்த வறட்சி காரணமாக ஆகும்பொழுது இதெல்லாம் மாறுறது. ஆனா விவசாயிகள்லாம் வந்து ரொம்ப அதிகமா கொண்டாடுறது இந்த சம்மருங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து கொண்டாடுறாங்க. என்னன்னு பார்த்தோம்னா, இந்த ஃபார்மிங் கல்டிவேஷன்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, உழவு தொழிலெல்லாம் செய்யக்கூடியதுக்கு ரொம்ப உகந்த இது இதுதான். ஆனா கண்டிப்பா ஒத்துக்கணும், தண்ணீருங்கிறது ஒண்ணு தேவையான விஷயம். அது இல்லாம போறதுனால தான் பிரச்சனையா இருக்கு. இப்ப அடுத்தது வந்து நாம என்ன பண்ணலாம், இது வெளியில இருக்கிறது நடக்குது, என்னதான் நம்மளுடைய உடம்புக்குள்ளார நடக்குது. முக்கியமா நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, மனசுக்குள்ளார நடக்க போற விஷயத்தை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறத பார்க்குறோம். இதுக்கெல்லாம் காரணங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை நம்ம பார்க்கணும். உடலுக்குள்ளாக என்ன ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கணும். நீர் என்ற ஒன்று தண்ணி இல்லாம இருக்கிறது முடியுமானா எந்த ஒரு பொருளும் கூட வந்து இருக்கிறதுக்கு முடியாது. அந்த நீர் தன்மைங்கிற ஒரு விஷயம் சேர்ந்து இருக்கும் பொழுதுதான் அதுல ஒரு அழகே இருக்கு. வெயிலும் வேணும், சூரிய வெளிச்சமும் வேணும், நீரும் இருந்தா அங்க வரக்கூடிய அந்த அழகே வித்தியாசமான ஒரு அழகா இருக்கும்.
இந்த சம்மர் சீசனில் பொதுவாக நம்மளுடைய உடம்புக்குள்ளாக நடக்கக்கூடியது நீரினுடைய ஒரு மாற்றம் தான். சூடு அதிகமாச்சுன்னா என்ன ஆகும்? வறட்டுத்தன்மை உள்ளுக்குள்ளாகவும் ஆகும். ஸோ இந்த சூடு அதிகமாகிற காரணத்தினால உடலில் என்ன ஆகும் அப்படிங்கிறத பார்த்தா நமக்கு உடலில் அந்த நீர்த்தன்மைங்கிறது குறைய ஆரம்பிக்குது. நீர்த்தன்மை குறைய ஆரம்பித்தோடனே எனர்ஜி ட்ரைன் ஆகும். சிம்பிள். எங்கே நீர்த்தன்மை குறையுதோ அங்கே எனர்ஜி ட்ரைன் ஆகும். ஏன் இந்த எனர்ஜி ட்ரைன் ஆகுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ இதுக்கு உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம என்ன யோசிச்சு பார்க்கலாம்னா, ஒரு காய்கறியோ ஒரு பழமையோ எடுத்துக்குவோம். இப்போ ஒரு இடத்துல வெயில் இருக்கிற இடத்துல வச்சிடறோம்னு சொன்னோம்னா அதோடைய தன்மை இப்போ எப்படி இருக்கும் பாருங்க, சுருங்க ஆரம்பிச்சிடும். முதல்ல பார்த்தோம்னா அந்த தோலானது ப்ரொடெக்ட் பண்ணும், உள்ளே இருக்கக்கூடியதை ப்ரொடெக்ட். சில இதுக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லா திக்காக இருக்கும் பாருங்க. திக்காக இருந்ததுன்னா அந்த உள்ளே இருக்கிறத காப்பாற்றி வச்சுட்ருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிக்கும். எப்படி சுருக்கம்ங்கிறது எப்படி வருது? அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த நீரானது கொஞ்சம் கொஞ்சமாக போகும் பொழுது அப்போதான் அதோடைய இது என்ன ஆகுது, அதில் வறட்சி தன்மைங்கிறது வரும்பொழுது கலரும் மாறுது, அதில் இருக்கக்கூடிய சுவையும் மாறுது, இருக்கிறதுலாம் ட்ரையாக போயிடுது. இவ்வளோதான். இன்னொரு உதாரணமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தண்ணி எடுத்துக்குவோம். ஒரு பக்கெட்டில் தண்ணியை கொண்டு வந்து வெயில் இருக்கிற இடத்துல வச்சோம்னா என்ன ஆகுது? நீரானது இப்போ ஆவியாக மாற ஆரம்பிச்சிடும். அந்த சூடு பரும்பொழுது சூடுபட்ட காரணத்தால் ஆவியாக மாறுது. எவாப்ரேட் ஆகிற காரணத்தினால தண்ணியோடைய குவான்டிட்டி குறைஞ்சிட்டே போகுதா இல்லையா? வாளியில முழுசாக வச்சிருக்கோம் பக்கெட்டில். ஆனால் என்ன ஆகுது, கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சு பார்த்தா அப்படியே பாதி குறைஞ்சி போயிடுது. இது வெளியில் நடக்கக்கூடியது. இதே போல அப்போ உடலுக்குள்ளாகவும் வாட்டர் கண்டென்ட் குறைய செய்யும். இதை தான் சொல்கிறாங்க டீஹைட்ரேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த நீர்த்தன்மை உடல்ல குறைய ஆரம்பிச்சிருது. இப்போ நீர்த்தன்மை இப்போ குறைஞ்சா இது உடல் ரீதியாக மன ரீதியாகவும் சிலதாகும், அதையும் நம்ம பார்ப்போம். இப்போ நீர்த்தன்மை குறைஞ்சா என்னதான் ஆகுது? ஏன் அந்த நீர் உடலுக்கு தேவையா? ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் கொஞ்சம் போய் குளிச்சாலே எப்படி அந்த தோல்ல அந்த தண்ணியோடைய இது வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். சுட சுட போயிட்டு குளிப்போமா? யாரும் குளிக்க மாட்டோம். அந்த சில்லுன்னு படும் பொழுதே அவ்வளோ இதமாக இருக்கும் பாருங்க. தோலே வந்து தன்னுடைய இதை அந்த சில்னஸை ரிசீவ் பண்ண உடனே அங்கே ரொம்ப ஒரு மாற்றமாக இருக்கும். இப்போ அந்த நீர் உடல்ல குறையும் பொழுது உடலுக்கு எனர்ஜி கிடைக்க மாட்டேங்குதுக்கு பார்த்தோம். எனர்ஜி கிடைக்கலன்னா எப்படி, அது என்ன காரணம்னு பார்த்தோம்னா, அந்த நீரானது தான் நம்மளுடைய உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய செல்களுக்கு வேண்டிய நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. சத்து பொருள்லாம் இருக்கு இல்லையா? மினரல் சொல்லுவோம், விட்டமின்ஸ்ன்னு சொல்லுவோம். அஃப்கோர்ஸ் வெயிலில் தான் விட்டமின் டி நிறையவே கிடைக்கும்.
அதோடைய சத்து ரொம்ப முக்கியமானது. இருந்தாலும் உடலுக்குள்ளாக இது செல்களுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கறதெல்லாம் இந்த நீரானது தான் கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கு. அப்ப நீர் தான் கடத்திட்டு போகுது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல. இன்னொன்று, நம்ம சாப்பிட்ற பொருள் இருக்கு இல்லைங்களா, அதுவும் நீர் இருந்தால் தான் டைஜஷனே ஆரம்பிக்கும். இல்லாட்டி கான்ஸ்டிபேஷன்ஸுங்கிறது அதிகமாக ஆகிறதுக்கு கூட என்னன்னா, நீர்த்தன்மை இல்லைன்னு சொன்னோன்னா உடல்ல இருக்கிறவருடைய கழிவுப் பொருட்கள் கூட வந்து போகாது. நம்மளுடைய வியர்வை என்று இருக்கு பாருங்க, வியர்வையும் ஒரு கழிவுப் பொருள் தான். இப்ப இந்த வியர்வை வெளியில வரும்போது என்னது அது? தண்ணி தானே. வேர்வையில எடுத்துட்டா பக்கெட் தண்ணி எடுத்துடலாம்னு சொல்லுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த அளவுக்கு புழுக்கமா இருக்குன்னு சொல்லுவோம். அப்ப இது வழியாக வரும்பொழுது, ஏன்னா நீரானது நம்மளுடைய விட்டமின்ஸ் எல்லாம் கடத்திட்டு போகுது, அந்த நியூட்ரிஷன்ஸ் எல்லாம் கொண்டு போகுதுன்னு சொல்றோம். அப்ப இது வெளியில போகும்போது என்ன செய்யும்? அது வழியாக சத்தும் போகுது. அதனால தான் நம்ம என்னன்னா ஒரு ஃபெட்டிக் இதுன்ட்டு சொல்றோம் பாருங்க. அதாவது ஒரு பொருந்தாத ஒரு இதுவாக இருக்கும், ரொம்ப ஆங்ஸைட்டியா இருப்போம். அதாவது ஒரு வெறுப்பா இருக்கும், பிடிக்காத ஒரு இது மாதிரி, அந்த மாதிரிலாம் மாறிட்டு இருக்கக்கூடிய இந்த நீருடைய இது வெளியில போறதுனால தான் அமையுது. இப்போ இந்த நீர் கடத்தக்கூடியதுங்கிறது பார்த்தோம்னா நம்மளுடைய ஜாயின்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அங்கங்க மூட்டுகள்லாம் இருக்கக்கூடிய ஜாயின்ட்ஸ்ன்னு பார்த்தாலும் ஜாயின்ட்ஸ்ல வந்து அந்த லூப்ரிகன்ஸ் இருக்கணும். ஃப்ளூயிடிட்டி இருந்தால் தான் அப்போ வந்து அங்கெல்லாம் சத்தம் இல்லாமல் அழகாக வந்து ஓடும். அதுக்கு அப்போ முக்கியமானதே இந்த இதுதான். ஜாயின்ட்ஸ்ன்னு பார்த்தோம்னா எங்கெல்லாம் இருக்கு பாருங்க. நம்ம உடம்புல முக்கியமாக எடுத்துக்கணும் ஸ்பைனல் கார்டு இருக்கு. அந்த ஸ்பைனல் கார்டு, அந்த ஸ்பைன் கார்டு, நம்மளுடைய முட்டிகள், இதுக்கெல்லாமே எடுத்தோம்னா நீர்த்தன்மை சரியாக இருந்தால் வலி இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்போ நீர் என்பது உடல் ரீதியாக இவ்வளவு விஷயங்களும் செய்துட்டு இருக்கு. சர்க்குலேஷன்ஸையும் ஆக்சிஜன் சப்ளை இதெல்லாம் செய்யக்கூடியது அதில் தான் நடந்துட்டு இருக்கு. அப்போ டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணக்கூடியது உடலுக்கு தேவையான நீர் தான். இது நமக்கு தேவையான விஷயம் உடல் ரீதியாக. இதை தவிர்த்து நமக்கு மன ரீதியாக என்ன ஆகுது அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஸ்ட்ரெஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வந்து எப்போதும் இருக்கக்கூடிய விஷயம். அது வெயில் காலத்தில் மட்டும்தான் இருக்கான்னா இல்லை. ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்லேயே நம்ம பார்த்தோம்னா வந்து முக்கியமாக நமக்கு இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா இரிட்டேஷன். இந்த வெயில் காலங்களில் ஒரு மாதிரி ஒரு இரிட்டேஷன்ஸுங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அது என்ன காரணம்? இந்த சொட்டிங்லாம் ஆகுது பாருங்க, பிசு பிசுன்னு இருக்கும், ஒரே நம்ம நம்மன்ட்டு ஏதோ ஒன்று வந்து சிடு சிடுன்னு விழுவோம். எதுவும் இல்லாமல் இருந்தாலும் வந்து ஒரு சிடு சிடுன்னு இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் மன ரீதியாக நிறைய விஷயங்களை நமக்கு மாறிட்டு இருக்கக்கூடிய நீரினுடைய தன்மை குறையும் பொழுது உடல் ரீதியாக சில பாதிப்புகள் நடக்குது. மன ரீதியாக நிறைய எப்போதும் இது நடந்துட்டு இருக்கு. எப்போதுமே நமக்கு சிடு சிடுன்னு இருக்கிற மாதிரி நம்ம இருந்துட்டோம். இது இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி விட்டுட்டு இருக்கோம் மன ரீதியாகவும்.
இப்போ மன ரீதியாக என்னெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம வெளியில் போகிறோம். வெளியில் போகிறவங்களுக்கு, வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கு வேறு வழியே இல்லை, இருக்க தான் செய்யும், தப்பிக்கவே முடியாது. ஆஃபீஸில் வேலை செய்வோம், 10 பேர் இருப்பாங்க. 10 பேர் இருக்கும்போது அவங்களுக்கு நடுவில் வேலை செய்யும்போது சம்மர் டைமில் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அங்கேயும் பிரச்சனை வரும். வீட்டில் வருவோம். வீட்டில் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ வீட்டில் லேடிஸுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, வேலைக்கு போகிற லேடிஸாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வேலைக்கு போகிற இடத்துலையும் ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு இருக்கும். அதே நேரத்தில் வீட்டுக்கு வந்தாலும் சமைக்கணுங்கிற ஒரு வேலை இருக்கும். ஏற்கனவே சூடு, அந்த சூடோட இன்னும் இந்த சூடில் இருக்கும்போது எப்படி இருக்கும் பாருங்க மனநிலை. இல்லை வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு அதை முடிச்சுட்டு, ஏன்னா ட்ரைனிங் ஆஃப் எனர்ஜிங்கிறது வந்து உடம்புல இருந்து சர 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 சரன்னு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி பல இடங்கள்ல நமக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது மன ரீதியாக எப்படியெல்லாம் வந்து இந்த பிரச்சனைகளை நாம் சரிப்படுத்திக்கலாம். உடல் ரீதியாக நம்ம செய்யறதுக்கு நமக்கு தெரியும். இப்போ எடுத்துக்கிட்டோம்னு சொன்னோம்னா வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறோம், ஏசி இருந்ததுன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, ஏசியை போட்டுட்டோம்னா டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுனால ஸ்வெட்டிங் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். வெளியில் எப்பயாவது கொஞ்ச நேரம் போகும்பொழுது அந்த மாதிரி சமயத்தில் மட்டும்தான் இருக்கும். அது இல்லாமல் இருக்கிற இடத்துல அப்போ என்ன ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நாம் யோசித்து பார்க்கணும். ஒரு 10 பேர் இருக்கோம் நம்ம. 10 பேர் ஆஃபீஸில் வேலை செய்யும்போது ஒவ்வொருத்தருக்கு உடம்பு தகுந்த மாதிரி அந்த என்ன நம்ம சொல்லுவோம், அந்த இரிட்டேஷன் அப்படிங்கிற விஷயம் மாறுபடும். இப்போ இதை வந்து பொதுவாக நாம் புரிஞ்சிக்கணும். எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. எது வெளியில சூடு இருக்குது, வெளியில சூடாக இருக்கிறதுல இங்கே நாம் ஏதாவது கொஞ்சம் சொன்னோன்னாலும் உடனே சூடாகும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம என்ன செய்யலாம், அந்த மாதிரி சீசனில் பர்டிகுலராக நாம் கொஞ்சம் எதுவாக வந்தாலும் கொஞ்சம் அமைதியாக அதை டீல் பண்ணிக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லை, வெளியில போகிறோம். வெளியில போகும்போது சூப்பராக வெயில் வந்து இருக்கும். பைக்கில் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் காரில் வரவர் கொஞ்சம் சொகுசாக ஏசியெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா நிம்மதியாக வருவார். பைக்கில் போகும்போது இன்னுமே நமக்கு சூப்பர் இதுவாக இருக்கும். கொஞ்சம் ஏதோ அப்படி இப்படின்னு தப்பி போச்சுன்னு வச்சுக்கோங்க, கோவம் எப்படி வரும் பாருங்க. ரொம்ப அதிகமான ஒரு இதில் கண்ணாம்பினான்ட்டு வந்து பேசிடும். இதையும் தவிர்க்கணும் நம்ம. அந்த மாதிரி நேரங்கள்லையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, சரி ஏதோ ஒரு கஷ்டத்தில் இதுவாகுது, கொஞ்சம் அப்படியே தப்பிடுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு, இந்த மாதிரி இடங்கள்லையும் நாம் என்ன செய்யணும்னு சொன்னோம்னா, அதிகமாக அங்கே நம்மளுடைய உடனே காமிக்காம கொஞ்சம் அமைதியாக இருக்க பழகணும். இப்போ வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்குள்ளார பார்த்தோம்னா நிறைய பெண்கள் சமைக்கிறதுங்கிறது ஒரு விஷயத்தை வச்சுருப்பாங்க. ஆண்கள் சமைச்சாலும் சேம் தான். ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் சமைச்சாலும் யார் சமைக்கிறாங்களோ அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு கஷ்டமே இருக்கும். இதை நாம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். சமைக்கும் பொழுது எப்படி வந்து அவங்களுக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டு, ஏதாவது ஒன்று அதில் கொஞ்சம் குறைபாடு இருந்தாலும் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னோம்னா கொஞ்சம் அமைதியை காக்க ஆரம்பிக்கணும். உடனே நம்மளுடைய வெறுப்புணர்ச்சியை, அந்த இரிட்டேஷனை டக்குன்னு தூக்கி போடாமல் கொஞ்சம் வந்து நாம் வந்து அமைதியாக இருக்க பழகிட்டாலே இந்த சம்மர் சீசனில் மைண்டு வந்து அந்த ரொம்ப வந்து அப்படியும் இப்படி மாறுது பாருங்க, அதுலேருந்து நாம் தப்பிக்க முடியும். அப்போ நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் மன ரீதியாக ஆகக்கூடிய இந்த பிரச்சனையே அதே மனதுனால புரிஞ்சிக்கிற ஒரு பழக்கம். அந்த புரிஞ்சிக்கிற பழக்கம் இருந்துட்டாலே, ஏன்னா நமக்கு என்ன ஆகுதோ அதே மாதிரி தானே மற்றவங்களுக்கும் இருக்கும். அப்போ ஏதோ ஒரு விஷயம் சொன்னால் அவங்க புரிஞ்சிக்காத அளவுக்கு கோவப்படுற அளவுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இன்னொன்று நல்லா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் இந்த மாதிரி இரிட்டேஷன் ஆகுது, ஏன் இப்படியெல்லாம் வந்து கோவப்படுறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. என்னன்னா வந்து இதெல்லாம் வந்து நம்ம இந்த சயின்ஸை தெரிஞ்சுக்கல இல்லையா? சயின்ஸை தெரிஞ்சுக்காத ஒரு காரணத்தினால உடம்புக்குள்ளார இந்த மாற்றங்கள்லாம் நடக்குது இல்லையா? ஏற்கனவே எனர்ஜி சர சர சரன்னு ட்ரைன் ஆகிட்டு இருக்கு. காரணம் சொட்டிங்கனால. இதனால ஆகுதுனாலே நமக்கே தெரியாம மனசுல ஒரு மாற்றம்ங்கிறது ஒண்ணு இருக்கு. அந்த மாற்றத்தின் காரணமாக தான் இப்படி ஆகிட்டு இருக்கும், நமக்கே தெரியாம ஆகிட்டு இருக்கும். இது நமக்குள்ளார நடக்குதுங்கிறது. இதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னோம்னா நாம கவனிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளை கவனிக்க ஆரம்பிச்சோன்னே நாமள அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு கொஞ்சம் ஒரு 50% குறைச்சிக்க முடியும். அந்த அளவுல நாம மன ரீதியாக காப்பாற்றிக்கலாம். இன்னும் நிறைய வந்து எப்படி இந்த டீஹைட்ரேஷன் ஆகாம பார்த்துக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். அது நிறைய இருக்கு, அது நிறைய நம்ம பார்க்கலாம். பொதுவாக வந்து அந்த மாதிரி நேரத்துலலாம் கொஞ்சம் லூஸ் ஷர்ட்ஸ் அந்த மாதிரி போட்டுக்கிட்டோம்னா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போடுறது. இன்னொன்று கலர் கலராக வந்து நம்ம போட்டுக்குவோம் எப்போதும். அந்த கலர்லேயே கொஞ்சம் லைட் கலர்ஸாக இருந்தால் அது வந்து வெயிலுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களையாவது நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மாற்றிக்கிறது. தண்ணியை குடிக்கணும் அப்படிங்கிற விஷயம் நல்லாவே தெரியும். அந்த தண்ணியிலேயே என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்து வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா நல்லது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அப்பப்போ மாற்றி செய்யலாம். அது ரொம்ப உதவியாக இருக்கும். சாப்பாடுல சில விஷயங்களை நம்ம வந்து மாற்றிக்கணும். லைட் ஃபுட்ஸு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா செரிமானம் ஆகணும்னு சொல்லும்போது அகெயின் அதே எனர்ஜி தான் வேணும். அப்போ திரும்பி திரும்பி எனர்ஜி வேணும். ஏற்கனவே எனர்ஜி வந்து ஓட்டையாக போயிட்டே இருக்குது இந்த ஒரு காரணத்தால, வெயில் காரணத்தினால. இப்போ அந்த மாதிரி சமயத்தில் ஜூஸி ஃபுட்ஸ் சாப்பிட்றது, அதுக்காக தான் அந்த மாதிரி இதெல்லாம் பாருங்கள். முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லணும். சம்மர் சீசனில் தான் முக்கணின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதில் முக்கியமான அந்த 2 கனிகள் வந்து சம்மரில் தான் கிடைக்கும்.
ராஜகனிகள் அப்படின்னு சொல்றதுல அது முக்கியமான ஒண்ணுல என்னென்னன்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மொத வந்து மாம்பழம். சொன்ன உடனே எப்படி இருக்குது பாருங்க. அப்படியே அந்த மாம்பழத்தை வந்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ இதுவாக இருக்கும். ஹீட்டு தான் அந்த சமயத்துல தான் அது வரும். அதை எப்படி அதை வந்து சாப்பிட்றது? அதான் அவ்வளோ நல்ல பொருள். அந்த தோள்களில் இருக்கக்கூடியதே அவ்வளோ நல்ல தன்மை. ஆனால் இன்னைக்கு தோலை சாப்பிட முடியுமா? ஏன்னா இன்னைக்கு கெமிக்கல்ஸ், தோலை சாப்பிட முடியாது. நான் தோலோடு சேர்த்து சாப்பிடும்பொழுது அந்த ஒரு காம்போசிஷனில் உடம்புக்கு ஏற்றதாக மாறும். இன்னொரு பழம் என்ன? பலாப்பழம். பலாப்பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா எவ்வளோ அது பாருங்க, அது பார்க்கறதுக்கே முள்ளு முள்ளாக இருக்கும். உள்ளே எடுத்தா ஒன்று ஒன்றும் எவ்வளோ இதுவாக இருக்கும். அந்த பலாவில இருந்து கிடைக்கக்கூடிய அந்த வெயிலேருந்து வரும்பொழுது அவ்வளோ அற்புதமாக குளிர்த்தன்மையை கொடுக்கக்கூடியது. எப்படி அது ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க. வாழைப்பழம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். முக்கணியில் வாழைப்பழமும் உண்டு, எப்போதுமே கிடைக்கும். அது முக்கியமான இந்த இரண்டும் வந்து முக்கணிகளில் சம்மர் சீசன் தான் நமக்கு கிடைக்குது. அப்போ எவ்வளோ விஷயங்கள் இயற்கையில் நல்ல விஷயங்கள் நமக்கு மாற்றி கொடுக்குது. நம்ம இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்து சாப்பிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டோம்னா இந்த வெயில் இருக்கிறத நாம் சிறப்பாக மாற்றிக்க முடியும். அதில் கஷ்டம் இல்லாமல் மனசை புரிஞ்சிக்க தெரிஞ்சுக்குவோம். இதை மாற்ற முடியாது. வெளியில இருக்கக்கூடியதை சூரியனை போய் மாற்ற முடியாது. டைரக்ஷனை கொஞ்சம் திருப்பி வச்சிடலாம் அப்படின்ட்டு சூரியனை எப்படி வா அப்படின்னு சொல்லி திருப்பி வச்சிட முடியாது. ஆனால் நம்மளுடைய நண்பர்களுக்கு நடுவில் இருக்கிறோம் பாருங்க. அப்புறம் பொதுவாக வீட்டில் குடும்பத்தில் இருக்கும் பொழுது கணவன் மனைவி குழந்தைகள் இந்த மாதிரிலாம் வந்து அந்த உறவுகளோடு எப்படி நாம் வந்து இந்த வெயில் நேரத்தில் பழகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னொன்று நம்மளுடைய பாரம்பரியத்தில் முக்கியமாக எடுத்துக்கிட்டோம்னா சவுத் இந்தியன் இதில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி சம்மர் சீசனில் உடலுறவு கூட கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு மாதத்துக்கு சொல்லி வச்சுருப்பாங்க. காரணம் இல்லாமல் சொல்லியிருப்பாங்களா? அது அந்த நேரத்தில் உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய முக்கியமான சத்து பொருளையும் அது வந்து பாதிக்குது. அதனால அந்த நேரத்தில் இது வேண்டாம் அப்படின்ட்டு சில விரத முறைகளை சொல்லி வச்சு சொல்லுவாங்க. இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, நீங்க நமக்கு அதெல்லாம் தெரியல. தெரியாத காரணத்தினால நம்ம புரிஞ்சிக்காம நிறைய விஷயங்களை நடத்திக்கிட்டு இருக்கோம். புரிஞ்சிக்குவோம். புரிஞ்சுக்கிட்டு வெயிலோட நம்ம ஈஸியாக நம்மளுடைய மனசை பழக்கிறதுக்கு vethathiri maharishi அற்புதமான விஷயத்தை கொடுத்துருக்காங்க. எப்படி நெருப்புடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அந்த சூரியனுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு அதோடு எப்படி நம்மளுடைய உறவை வந்து ஏற்படுத்தி கொள்வது அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு அந்த ஒன்றும் இனிமையாக மாறும். அஃப்கோர்ஸ் சில இடத்துல டிஃபிகல்டிஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் மனசுனால அதை ஹேண்டில் பண்ண முடியும். நம்ம அழகா இந்த வெயில் சீசன்ல வெளியிலையும் போய் சுற்றுவோம்.
சுத்துறதுல என்னன்னா, டே டைம்ல கொஞ்சம் சுத்தாம கொஞ்சம் அது குறையும் போது அந்த மாதிரி நேரத்துலலாம் போய் சுத்தணும்னா இதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டு உடலையும் சரியா வச்சுக்கலாம், மனசையும் அழகா வச்சுக்கிட்டு இரிட்டேஷன் இல்லாம ஜாலியா வந்து நாம இந்த சம்மரை கொண்டாடுறதுக்கு முயற்சி செய்யலாம். இன்னும் நிறைய இது போல நாம வந்து சம்மருக்கு வேண்டிய டிப்ஸ் என்னெல்லாம் இருக்குது, எப்படி இதை வந்து இன்னும் ஜாலியா மாத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த இன்னும் மேல நம்ம பார்க்கலாம். புரிஞ்சுக்குவாங்க எதை, வெயிலை பத்தி, வெயில்ல மக்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டோம்னா ஜாலியா இருக்கலாம். vethathiri maharishi எப்போதும் ரொம்ப ப்ராக்டிக்கலா பார்க்கக்கூடியவர். இயற்கையை மாற்ற முடியாது, இயற்கை தனக்கு ஏற்றது போலதான் செய்யணும், அதை வந்து மாற்ற முடியாதுங்கிறதுக்காக அதோட வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டு செய்யுது, அதாவது அதோடைய சயின்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நெருப்புடைய சயின்ஸையும் சூரியனுடைய சயின்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற போல நாம எப்படி மாத்திக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு தவமாவே வச்சிருக்காங்க. பஞ்சபூதத்தினால் தவம்னு சொல்லுவாங்க. அதுல அவ்வளவு அழகா அந்த விளக்கம் கொடுக்குறாங்க. எப்படி அதோட அது ஒத்து போகணும், ஒரு உறவு கொள்ளணும், அப்ப எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இன்னும் இந்த சூடாகுது இல்லையா, இது வந்து சரி ஃப்ரெண்டா வந்து வச்சுக்குது எப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூடாகிறதுக்கு ஏதாவது ஒரு வழி வேணும் இல்லையா, சாப்பிட்ற பொருள்ல இருந்து செய்துக்கலாம். அது இல்லாம என்ன செய்யலாம் அப்படிங்கன்னா, சாந்தி தவம், மூலாதார தவம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மூலாதார தவம் செய்யும்போது உடல்ல ஆகக்கூடிய அந்த சூடு இருக்கு இல்லையா, அந்த சூட்டை நல்லா இறக்கி கொண்டு வந்து சமன்படுத்தக்கூடிய அளவுக்கு மூலாதார தவம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கு. அப்புறம் எனர்ஜி ட்ரைன் ஆகுதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த எனர்ஜி ட்ரைன் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு சிம்பிளாக கொடுக்குற, எனக்கு தவம்லாம் நான் கற்றுக்கலிங்க, எனக்கு தெரியாது, கவலையே வேண்டாம், உடற்பயிற்சிங்கிறது ஒன்று கொடுத்துருக்குறாங்க. உடற்பயிற்சியா ஏற்கனவே வேர்வை வந்துட்டு இருக்கு, எங்கேருந்து உடற்பயிற்சி நீங்கள் நினைப்பீங்க. vethathiri maharishi கொடுத்துருக்கிற உடற்பயிற்சி உங்களுக்கு நல்லாவே தெரியும், சிம்பிளானது, வெளியில போய் ஜிம்மில் செய்யக்கூடிய அளவுக்கு கிடையாது. வேர்வை இல்லாத அளவுக்கு உடலுக்கு பயிற்சியை கொடுக்கக்கூடிய பயிற்சி இருக்கு. அதுலேயே கடைசியாக இருக்கிற பயிற்சி பார்த்தோம்னா நல்லா தூங்கலாம். தூங்குறதுல ஈஸியா கொஞ்சம் எனர்ஜியை கூட்டிக்க முடியும். உடல் தளர்த்தல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்துருக்காங்க. அதை அப்படியே செய்துக்கிட்டே வரும்போது சீக்கிரமா சார்ஜ் பண்ணிக்கலாம் உடம்ப. அப்ப ட்ரைன் ஆகிற எனர்ஜில இருந்து நாம தப்பிச்சுக்கிறதுக்கு அதுக்கும் ஒரு வழி இருக்கு. அது மட்டும் போதுமா அப்படின்னு பார்த்தா போதாது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் பாருங்க, மற்றவங்கள புரிஞ்சுக்கணும். அப்ப என்ன செய்யலாம்னா, சம்மர் டைம்ல கொஞ்சோண்டு நம்மளுடைய உள்ள இருக்கிறார் பாருங்க ஒருத்தர், யாரு? நல்ல மனுஷன். எல்லாருக்குள்ளாரையும் நல்லவங்க உள்ள இருக்காங்க. என்னன்னா அவங்க கொஞ்சம் தூங்கிட்டே இருக்காங்க, அவங்கள வெளியில நம்ம விடுறதில்ல. இதுதான் vethathiri maharishi சொல்றாரு, உங்களுக்குள்ளார இருக்கிறவங்கள கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க.
சில நேரங்கள்ல முக்கியமா இந்த சம்மர் சீசன்ல எடுத்துக்கிட்டோம்னா, நம்மளுடைய அன்பு இருக்கு பாருங்க, அந்த லவ்வை கொஞ்சோண்டு எடுத்து அந்த டைம்ல கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இரிட்டேஷன் ஆயிட்டு இருக்குல்ல, எப்படி நமக்கு இரிட்டேஷன் ஆகுதோ அதே மாதிரி தானே மற்றவங்களுக்கும் இரிட்டேஷன் ஆகுது. இந்த மாதிரி சமயத்திலேயாவது கொஞ்சம் அந்த சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு அவங்க மேல அன்பு செலுத்தணும். வெளியில போயிட்டு வரோம். வெளியில போயிட்டு வரும்போது இந்த இரிட்டேஷன் ஆகாம, இந்த டீஹைட்ரேஷன் ஆகாம இருக்கக்கூடிய சில பொருட்கள் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி சில பொருட்கள் எல்லாம் அந்த டைம்ல வாங்கி கொடுக்கறது. சாப்பிட்ற பொருளா இருந்தா அந்த பொருட்களை வாங்கிட்டு வர்றது. இப்படிலாம் கொஞ்சம் யோசிச்சு நம்மளுடைய முறைகளை மாத்திக்கிட்டோம்னா சம்மர் டைம்லயாவது கொஞ்சம் லவ்விங்கா இருக்கலாம் இல்லையா? நல்லதா இருக்கும். ஏன்னா நிறைய நேரங்கள்ல நம்மளால முடியறதே இல்லை. இந்த நேரம் இயற்கையே நமக்கு கற்றுக் கொடுக்குது, இப்படி நீங்க இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த நேரத்துலயாவது அப்படிலாம் கொஞ்சம் மாத்திக்கிட்டு நம்ம இருக்க பழகணும்னு சொன்னோம்னா வெயிலோடு சேர்ந்து நாமளும் நல்ல ஜாலியா இருக்க முடியும், மற்றவங்களையும் ஜாலியா வச்சுக்க முடியும். அதனால என்ன செய்யலாம், ட்ரை பண்ணலாம். எதெல்லாம் நம்மளால முடியுமோ அதை ட்ரை பண்ணுவோம். வெயிலையும் இருக்கட்டும், நல்ல சம்மராக இருக்கட்டும், ஆனால் மைண்ட் இருக்கு பாருங்க, என்னுடைய மைண்டை கூலாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி செய்தோம்னாலே வெயில் என்ன பாதிக்காத அளவுக்கு போயிடும். அந்த அளவுக்கு முயற்சி செய்து சிறப்பாக இந்த சம்மரை தப்பிச்சுக்கிட்டு அடுத்த சீசன் என்ன வருதோ அதையும் நம்ம அனுபவிக்கலாம். வாழ்க வளமுடன்.